எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாஸ் ப்ரோமோனே சொல்லலாம். வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. உங்களால் எவ்வளோ பேர் பார்த்துட்டு லைக் போட முடியுமோ அவ்வளோ பேரும் லைக் போட்டிங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம எழில் வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முடியல போல இருக்குது. இந்துமதி வந்து அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அவங்களால உள்ளே போக முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மந்திரக்கட்டு வந்து வீடு ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிக்கிறாங்க மனோகரி. எனக்கு தெரிஞ்சு அந்த சாமியார்கிட்டேருந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து வந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமியாரை வந்து மீட் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. மீட் பண்ணும்போது எனக்கு ஏதோ ஒரு ஃபீலிங்காக ஆகுது, வீட்டுக்குள்ளே யாரோ வர மாதிரி தெரியுது. அப்படியாம்மா, சரி நான் சொன்னதை செஞ்சேன்னு வச்சுக்கியேன், உன் வீட்டுக்குள்ளே யாராலையும் வர முடியாது, குறிப்பாக இந்துமதி அந்த மாதிரி காற்று இதெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா, ஓகே சந்தோஷம்தான், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு கட்டு மாதிரி கொடுக்குறாங்க. இதை வந்து வீட்டில் நாலாபுறமும் வந்து லைட்டாக வந்து தோண்டி வச்சிரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து இதை வந்து கட்டி வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மஞ்சள் வீட்டுக்குள்ளே வச்சிரு, இந்த கட்டு வந்து நல்லா இருக்கிற வரைக்கும் இந்த மஞ்சள் மஞ்சளாகவே இருக்கும். இந்த மஞ்சளில் வந்து யாராவது ஒருத்தவங்க தொட்டாங்கன்னா கருப்பாயிடும், அதுக்கப்புறம் அது இது வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சாமி இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு கடைசியில் இப்படி சொல்கிறீங்களே, எல்லாத்துக்கும் வந்து ஒரு மாற்று பலன் இருக்கதாம்மா செய்யும். நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்துமதியோட சொந்தக்காரங்க, அதாவது அப்பா, தங்கச்சி, அண்ணன், தம்பி யார் வேணான்னு இருக்கலாம், அவங்க இந்த மஞ்சளை வந்து தொடாமல் பார்த்துக்கணும். சரி சாமி, இந்துமதி எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, அவள் அங்கேருந்தான் வந்திருக்கா. அப்படி இருக்க சூழ்நிலை அவங்களுக்கு யார் வந்து அப்பா அம்மாலாம் இருக்க போகிறாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. அப்பனா சரின்னு சொல்லி இது எல்லாம் கட்டி வச்சதுனால அது மட்டும்தான் இவங்களால இந்துமதியால் வர முடியல. இந்துமதி ஏன் வரணும்னு பார்க்குறாங்கன்னா எல்லாம் நல்லா அசந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்க, அவங்களால எந்திரிக்கவே முடியல. அவங்கள அக்கறையாக கவனிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம இந்துமதி வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வரணும்னு பார்க்குறாங்க. என்னது இவ்வளோ நேரம் கேஷுவலாக தான் நான் வந்துக்கிட்டு இருந்தேன், இப்போ நான் உள்ளே வர முடியாமல் ஏதோ ஒரு விஷயம் வந்து தடுக்குதே, என்ன காரணங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து நம்ம சுடர் வந்து யார் இங்கே மஞ்சள் வச்சிருக்கான்னு சொல்லி அந்த மஞ்சளை தொட்டோன்னே அவங்களுக்கு தூக்கி வாரி அடிக்குது அந்த இடத்துல. உடனே அந்த மஞ்சள் வந்து கருப்பாயிடுது. இந்துமதி வந்து யோசிக்கிறாங்க, சரி இந்த வாட்டி போய் பார்ப்போம், அப்படி போனால் லக்கு, போக முடியலன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. அவங்கள எந்த விதமான பொருளும் வந்து தடுக்கல. அந்த கட்டு வந்து அவுந்துடுது. ஏன்னா சுடர் வந்து அவங்க தங்கச்சி தானே, அவங்க மஞ்சளை தொட்டதுனால தான் மஞ்சள் வந்து கருப்பாயிடுது. அவங்க மட்டும் உள்ளே போகிறாங்க. என்னடா அது இவ்வளோ நேரம் நம்மள ஒரு விஷயம் வந்து தடுத்துச்சு, ஆனால் இப்போ அது செயல்படலை, சரி போ நம்ம இவங்களை போய் பார்க்கலாம், எலியில போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து கொடுக்கணும்னு போயிட்டு இருக்காங்க. மஞ்சள் எப்படா கருப்பாச்சுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர். சரி என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒன்றும் புரியல, என் கையும் நல்லா தானே இருக்குது, அப்புறம் எப்படி கருப்பாச்சு, சரி நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை போட்டு பார்த்துக்கலாம், இது தேவையில்லாமல் வந்து எதுக்கு வந்து மண்டையை போட்டு குழப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கொடுக்கணும்னு போக ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர்.
எப்படி இருந்தாலும் வந்து அந்த மஞ்சள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்துமதி வந்து பக்கத்துல வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து வருது நம்ம மனோகரிக்கு. அதனால் கீழே வந்து பார்த்தா மஞ்சள் வந்து கருப்பாக இருக்குது. யாரா அந்த வீட்டில் வந்து மஞ்சளை வந்து தொட்டிருப்பா? மஞ்சளை தொட்டா இந்த வீட்டில் இந்துமதியோட சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஏன்னா அது நமக்கு வந்த சத்திய சோதனை. இந்த வீட்டில் இருக்கிறது பசங்க வந்து தொட்டிருப்பாங்களோ? சே சே இருக்கலாம், இருந்தாலும் பசங்களுக்கு எட்டாத மாதிரி தானே வச்சுருக்கேன். அக்கா தங்கச்சி தம்பி அப்படின்னு தானே சொன்னாங்க. இந்த வீட்டில் சுடர் தான் இருக்கா, ஒரு வேளை இந்துமதியோட தங்கச்சியா இருப்பாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம மனோகரி. அந்த இடத்துல மதருக்கு வந்து ஃபோன் அடிச்சு இந்துமதி சம்மந்தப்பட்ட டீட்டெயில்லாம் வந்து கேட்குறாங்க. அவங்களும் யதார்த்தமாக வந்து அனுப்பிச்சிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாகிறாங்க நம்ம மனோகரிக்கு. எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிச்சு அவங்க அப்பாவுக்கு தெரியறதுக்குள்ளேயே. சுடர் வந்து இந்த வீட்டு சொந்தக்காரியா, பசங்களுக்கு சித்தியா, ஐயையோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி இந்த வீட்டில் ஏற்கனவே அவளை எப்படிடா துரத்த போகிறோன்னு தெரியாமல் இருந்தா இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அவளுக்கு முழு உரிமை இருக்குது. அதுக்கப்புறம் என்னெல்லாம் வந்து லெஃப்ட் ஹேண்டாலே டீல் பண்ணிடுவாளே, இனிமேட் நம்ம என்ன செய்யறது, சதி திட்டம் போடுறது, அவளோட சொந்த தங்கச்சியா, நம்பவே முடியலையே. முதல்ல இந்துமதி எப்படி அங்கே வந்தா நமக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க. எது எப்படியோ நடக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி தான் இருக்குன்னு அந்த இடத்துல வந்து மனோகரி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ப்ரோமோ வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மந்திரக்கட்டு போட்டாங்க, அதையும் வந்து நம்ம சுடர் வந்து கை வச்சு தொட்டதுனால அது வந்து அவுந்துருச்சு. ஒரு பக்கம் நம்ம மனோகரிக்கு சுடரும் இந்துமதியும் அக்கா தங்கச்சியும் தெரிஞ்சிருச்சுன்னு ஏகப்பட்ட ட்விஸ்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்க.